கிடைக்கல சார், பிறந்ததுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார் சொல்றதா அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே காரணம் இந்த புனர்ப்பு தோஷங்க. இந்த புனர்ப்பு தோஷம் இந்த வீடியோ முதல்ல ஸ்கிப் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. ஸ்கிப் பண்ணாம நீங்க பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில புரியுதுங்களா, இந்த புனர்ப்பு தோஷம் எந்த அளவு டிஸ்டர்ப் பண்ணுது, இந்த புனர்ப்பு தோஷம் எப்படி நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம், இந்த புனர்ப்பு தோஷம் எப்படி நீங்க வெளில வந்துக்கலாம், இந்த சனியோடைய தோஷம் குறிப்பா சொல்லணும்னா சனியுடைய தோஷத்தை நீங்க எப்படி வெளில வர சொல்லிட்டு ஈஸியான வழிபாடு முறைகளோட கொடுத்துருக்கு. ஈஸியான வழிபாட்டு முறைகளோட இந்த புனர்ப்பு தோஷத்துக்கான முழுமையான விளக்கத்தோட சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல வர்றீங்க, இந்த முதன் முறையா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல இந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே நம்முடைய அந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்மள இந்த வீடியோ ஷேர் பண்ணா பாதி பேர் திருமணம் ஆகல சார், லேட் மேரேஜ் சார், 35 வயசு 40 வயசு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, இந்த அவங்களுக்கு முதல்ல இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி காதல் தோல்வி வந்துகிட்டே இருக்கு சார், அடிக்கடி காதல் தோல்வி வருது. முதல்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு, அடுத்து ஒரு பொண்ணு லவ் பண்ணாரு, இப்போ லவ் பண்றாரு, ஒரே தோல்வியா போகுது. அடுத்த லவ் உடனே உடனே வந்துகிட்டே இருக்கு, மனசு சஞ்சலமாவே இருக்காரா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன் நான் சொல்றேன்னா இது உங்களுக்கு ஒரு மிக மிக பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும். புரியுதுங்களா? இப்ப வாங்க, உங்களுடைய ஜாதகத்தை கையில எடுத்து வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஜாதகத்துல கொஞ்சம் நாலேஜ் இருந்தா கூட போதும், நான் சொல்லுவேன் உங்களுக்கு ஈஸியா புரியும். புரியுதுங்களா? இந்த புனர்ப்பு தோஷத்துக்காக நம்ம ஜோசியரை போய் நம்ம பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவு கொடுக்கும். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணி வீடியோ கண்டிப்பா பண்ணுங்க. புனர்ப்பு தோஷம் முதல்ல சனி பகவான். சனி இந்த பக்கம் வந்து பார்த்தா சந்திரன். சந்திரன்னா வேகங்க. சந்திரன்கிறது 2.5 நாட்கள்ல ஒரு கட்டத்தை விட்டு அந்த போயிடும். 2.5 நாட்கள்ல ஒரு ராசி கட்டத்தை கடக்கக்கூடிய சந்திரன் செம்ம ஃபாஸ்ட். 2.5 ஆண்டுகள்ல ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறது சனி. அப்போ இவரு ஸ்பீடு சந்திரன்கிறது, புரியுதுங்களா? சனிங்கிறது ஸ்லோ, புரியுதுங்களா? சந்திரன் இருட்டு, கருமையான இருட்டு. இதை வந்து காரின்னு சொல்லணும். காரி, கருமை, கருமைனா சனி. இந்த பக்கம் சந்திரனா வெண்மை, சந்திரனா வெண்மை, ஒளி, புரியுதா? அதே மாதிரி குளுமை, பாக்குறவங்களுக்கு அழகா தெரியும். சந்திரனா எல்லாருமே விரும்புவாங்க. அப்போ நிலவுனா எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுடைய மனசு, உங்களுடைய தாயார், உங்களுடைய புத்தி, உடல்ங்கிறது வந்து நிலவுங்க. புரியுதுங்களா? சனிங்கிறது உங்களுடைய பாவத்தின் எதிரொலி, உங்களுடைய பாவத்தின் எதிரொலிங்கிறதா சனி பகவான். இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. லக்னம் போட்டிருப்பாங்க, அந்த லக்னத்திலிருந்து எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி எங்க இருக்காருன்னு பாருங்க. சனி எங்க இருக்காரு பாருங்க. குறிப்பா சனிங்கிறது லக்னத்துல இருந்து அவர் ஏழாம் இடத்தை பார்க்கிறது, அது ஒரு பக்கம், அது உரங்கிட்டுங்க. நம்ம அந்த டாபிக் நம்ம பேச வரல. சனியும் சந்திரன் வச்சு தான் பேசுறோம், புரியுதுங்களா? அப்போ சனி எங்க இருக்கான்னு பாருங்க. சனிக்கு 3 விசேஷ பார்வை உண்டு. சனிக்கு 3 விசேஷ பார்வைகள். என்ன சார் விசேஷ பார்வைன்னா,